எம்பெருமான் ஆத்து பந்துக்களே, நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நமோ நாராயணா எனும் நாமம். தலைமுடியில் ஆன்மீக சக்தி. தலைமுடியில் ஆன்மீக சக்தி நிரவி இருப்பதை அடிக்கடி தலைமுடியை வெட்டி ஆன்ம சக்தியை இழக்காதீர்கள். பெண்கள் ஆயுள் முழுவதும் முடியை பேணுவதால் தான் அவர்கள் ஆண்களை விட ஏழு மடங்கு மனோதிறனை பெறுகின்றார்கள். சாதி இன பேதமின்றி நம் பண்டைய பெரியோர்கள், அரசர்கள், வீரர்கள், மாமுனிகள் குடுமி வகை தலை சிகையை வைத்திருப்பது முடியின் முடிவிலா ஆன்ம குணத்தை புலப்படுத்துகின்றது. எனவே குடுமி வைத்தல் என்பது சமய சின்னம் அன்று, ஒரு அற்புத ஆன்மீக சாதனமே குடுமியாக ஆகிய தீட்சையாகும். தலைக்கேசத்தில் திரளும் சம்பக சக்திகள். பரமளிக்காற்று மண்டலத்தில் உள்ள சம்பகம் எனும் அரிய கேசவ மண்டல சக்திகள் உடலுக்கும் உள்ளத்திற்கும் மனதுக்கும் நிறைய தேவ சக்திகளை அளிக்கின்றன. கேசவ புல சக்திகள் நிறைந்த மூலிகைகளும் நெல்லிக்காய், செம்பருத்தி பூ, செம்பகத்தழை போன்றவை மிகச் சிறந்தவையாம். இச்சம்பக சக்திகள் ரோமங்கள், தலைமுடி குறித்த சில தைல எண்ணெய்கள், மூலிகா திரவிய வகைகள், மருதாணி போன்றவை மூலமாக உடலில் உள்ள எழுபத்தி ரெண்டாயிரம் தேக நாடி நாளங்களை அடைகின்றன. இச்சம்பக சக்திகள் பூரிகின்ற பூரிக்கின்ற திருத்தலங்களுள் முக்கியமானவை கும்பகோணம் அருகே கூந்தலூரில் உள்ள ஸ்ரீ ஆனந்தவல்லி சமேத ஸ்ரீ சண்பக சண்பக சண்பகாரண்யேஸ்வரர் அருள்பாலிக்கும் சிவத்தலமும், புதுக்கோட்டை குடுமியான் மலை ஸ்ரீ குடுமிநாதர் சிவாலயமும், ஸ்ரீ கேசவ பெருமாள் என்ற திருநாமத்துடன் பெருமாள் அருளும் வைணவத்தலங்களும் அங்கும் ஆகும். சண்ப சம்பகயோகம் சம்பக தியானத்தில் தலை சிறந்தவராய் பொலியும் ஸ்ரீ ரோமச முனிவர் கூந்தலூர் சிவாலயத்தில் அருள்கின்றார். ஸ்ரீ ரோமச மகர்ஷி திருக்காட்டுப்பள்ளி. சுமங்கலி தவசக்திகள் கேசம், விரல்கள், பாதங்கள், நெற்றி, கழுத்து போன்ற அவயங்களில் மிகவும் அதிக அளவில் சிறந்து பிரகாசிப்பதால் தான் இவற்றில் சுமங்கலித்துவ சக்தியை விருத்தியும் நிறைவும் செய்யும் வகையில் பூக்கள், மெட்டி, மருதாணி, குங்குமம், மாங்கல்யம், மஞ்சள் போன்றவை அணியப் பெறுகின்றன. அப்பேற்பட்டது உண்மையான சத்தியமான சொல்லாக தலைமுடியின் பெருமையை பார்த்தோம். ஞானத்தை யாரிடம் கற்பது?
குரங்கு சாவதற்கு ஒரு புண் போதும், முட்டாள் சாவதற்கு ஒரு பிரச்சனை போதும் என்று கிராமத்தில் ஒரு உவமான வாக்கியம் உண்டு. காடுகளில் வாழும் குரங்குகள் பெரும்பாலும் நோய்வாய்ப்படுவதில்லை. ஆனால் அவைகளுக்கு ஒரு புண் வந்துவிட்டால் போதும், அதை நோண்டி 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 பெரிதாக்கி தன்னை அழித்து கொள்ளும். அதே போலத்தான் மனித வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகளை மனதிற்குள் போட்டு தோண்டி தோண்டி அதை பெரிதாக்கிக் கொள்வதே. அந்த குரங்கு கொஞ்சம் பொறுமையாய் புண்ணை நோண்டாமல் இருந்தால் போதும், புண் விரைவில் ஆறிவிடும். இது குரங்குக்கு சொன்னாலும் புரியாது. அந்த புண்ணை நோண்டுவதே நிறுத்தியும் போவதில்லை. ஆனால் மனிதன் புரிந்து கொள்ள முடியும் தானே. மனித வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் மனதிற்குள் போட்டு நோண்டி நோண்டி அதை பெரிதாக்கி கொள்ளாமல் வாழ முடியும் தானே. மனித மனம் வெறும் மனம் மட்டுமே, மனித மனம் குரங்கு அல்ல என்பதை புரிந்து கொள்ளும் தான் ஞான உதயம். இந்த புரிதல் எப்போதும் இயற்கையில் எதிர்பாராத தருணங்களில் நடந்து கொண்டேதான் இருக்கிறது. இதில் புரிதல் கொள்வது எல்லாமே சீடர்கள் புரிய வைப்பவையே, எல்லாமே குரு. இந்த மொத்த நிகழ்வும் ஆன்மீகம் எனப்படுகிறது. அவ்வளவுதான். தத்தாத்ரேயர் எனும் அவதூதர் காட்டில் சுற்றி கொண்டிருந்த போது ஒரு நாட்டின் மன்னனை சந்தித்தார். தத்தாத்ரேயர் மிக மகிழ்ச்சியாக இருந்ததைக் கண்டு அரசன் அவர் மகிழ்ச்சிக்கான காரணத்தையும் அவரது குரு யார் என்பதையும் கேட்டான். எனக்கு இருபத்தி நாலு குருமார்கள் இருக்கின்றன என்றார் தத்தாத்ரேயர். இந்த பதிலை கேட்டு ஆச்சரியப்பட்டான் அந்த நாட்டின் அரசன். சுவாமி, ஒருவருக்கு ஒரு குரு தானே இருக்க முடியும், தங்கள் பதில் வித்தியாசமாக உள்ளது என்று என்றான் அரசன். பஞ்சபூதங்களான ஆகாயம், நீர், நிலம், நெருப்பு, காற்று, சந்திரன், புறா, மலைப்பாம்பு, கடல், விட்டில் பூச்சி, வண்டு, தேனி, குளவி, சிலந்தி, யானை, மீன், மான், பருந்து, பாம்பு ஆகியவையும், நாட்டியக்காரி பிங்களா, ஒரு குழந்தை, ஒரு பணிப்பெண், அம்பு தயாரிப்பவன் சூரியன் ஆகியோரும் என் குருகள் குருக்கள் ஆவார் என்றார் தத்தாத்ரேயர். மன்னன் ஏதும் புரியாமல் நின்றதைக் கண்டதும் தத்தாத்ரேயர் இதற்கு விளக்கம் அளித்தார். மன்னா, பொறுமையா பூமியிடம் கற்றேன், பொறுமையை பூமியிடம் கற்றேன், தூய்மையை தண்ணீரிடம் தெரிந்து கொண்டேன். பலருடன் பழகினாலும் பட்டும் படாமல் இருக்க வேண்டும் என்பதை காற்றிடம் படித்தேன். எதிலும் பிரகாசிக்க வேண்டும் என்பதால் தீயை உணர்த்தியது தீ உணர்த்தியது நெருப்பு. பறந்து விரிந்த எல்லையற்ற மனம் வேண்டும் என்பதை ஆகாயம் தெரிவித்தது. ஒரே சூரியன் இருந்தாலும் பல குளங்களில் உள்ள தண்ணீரில் பிரதிபலிப்பது போல மெய்ப்பொருள் ஒன்றாக இருந்தாலும் மனம் பலவாறாக சிந்திப்பதை உணர்ந்தேன். வேடனொருவன் புறா குஞ்சுகளை பிடித்தான். அவற்றின் மீது அன்பு கொண்ட தாய்ப்புறா தானும் வலியச் சென்று வலையில் சிக்கியது. இதிலிருந்து பாசமே துன்பத்திற்கு காரணம் என்பதை உணர்ந்தேன். எங்கும் அலையாமல் என்னை தேடி வரும் உணவை பிடித்து கொள்வது போல கிடைப்பதை உண்டு பிழைக்க வேண்டும் என்பதை மலைப்பாம்பிடம் கற்றேன். பல்லாயிரம் நதிகளை ஏற்றுக்கொள்ளும் கடல் போல எவ்வளவு துன்பம் வந்தாலும் எதற்கும் பக்குவத்தை கடலிடம் படித்தேன். பார்வையை சிதறவிடாமல் ஒரே இடத்தில் மனதை செலுத்துவதை விட்டில் பூச்சியிடம் கற்று தெரிந்து கொண்டேன். எல்லாவற்றையும் மறந்து மகிழ்ச்சியாக இருப்பதை தாயிடம் பால் குடிக்கும் குழந்தையிடம் கற்றேன். பனிப்பெண் ஒருத்தி அரசி உடைக்கும் பொழுது வளையல்கள் உரசி ஒலி எழுப்பின. இரண்டு வளையல்களில் ஒன்றை அவள் கழட்டியதும் ஒலி அடங்கியது. இதிலிருந்து இரண்டு பேர் இருந்தாலும் தேவையற்ற விவாதம் ஏற்படும் என்பதை புரிந்து கொண்டு தனிமையிலே சிற சிறந்ததென்று முடிவெடுத்தேன். பிங்களா என்ற நாட்டியக்காரி ஏற்கனவே பலரிடம் வருமானம் பார்த்தபின் இன்னும் யாராவது வரமாட்டார்களா என காத்திருந்தாள். யாரும் வராததால் கிடைத்தது போதும் என்று உறங்கிவிட்டாள். இதில் இருந்த ஆசையை விட்டால் எல்லாமே திருப்தியாகும் என்பதை புரிந்து கொண்டேன். பற்களால் குழிக்குள் மாட்டிக்கொண்டு புற்களால் குழிக்குள் மாட்டிக்கொண்ட பெண் யானையை பார்த்த ஆண் யானை அதன் மேல் ஆசை கொண்டு அதுவும் விழுந்தது. இதிலிருந்து பெண்ணாசையின் துன்பத்திற்கு பெரிய காரணம் என்பதை புணர்ந்தேன் என்று ஒவ்வொரு பொருளுக்கும் விளக்கம் வைத்தார் தத்தாத்ரேயர். இதை கேட்ட அரசன் பூரண அமைதியடைந்தான். தத்தாத்ரேயர் இயற்கையிடம் கற்ற இந்த உயர்ந்த பாடம் நம் எல்லோருக்குமே பொருந்தும் தானே. தத்தாத்ரேயன் அவதூத கீதை பகவான் மகர்ஷி ரமணர், ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற பல மகான்களால் சீடருக்கு பரிந்துரைக்கப்பட்ட அத்வைத கிரந்தமாகும். நல்ல சீடனுக்கு எல்லாமே குருதான். இதை ஒவ்வொருவரும் புரிந்து கொண்டு தெரிந்து கொண்டு அதன்படி நாம் எல்லாவற்றையும் கற்றுவிட்டோம் என்று இல்லாமல் கற்றுக்கொண்டே இருக்கிறோம், கற்றுக்கொண்டே இருக்க வேண்டும், கற்க வேண்டும் என்ற உணர்வு இருந்தாலே குருவிடம் நாம் நாடி செல்லலாம். நல்ல சிஷ்யனாக நல்ல மனதுடன் குரு வேண்டும் என்றிருந்தால் குருவே சிஷ்யனை தேடி வருவார். ஏனென்றால் குருவுக்கு நல்ல சிஷ்யனும் தேவை, சிஷ்யனுக்கு நல்ல குருவும் தேவை. இப்படி இவ்வளோ குருக்கள் மூலம் எப்படி நாம் எவ்வை என்னவெல்லாம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தத்தாத்திரேயர் மூலம் மன்னனுக்கு கிடைத்தது போல் நாம் இதை புரிந்து கொண்டு நாமும் அதை ஏற்றுக்கொண்டு அதன்படி வாழ வேண்டும் என்று பிரார்த்தித்து மலையப்பனை பிரார்த்தித்து சீதாரட்சம் பர சத்ரு அனுசமே ராமச்சந்திரமூர்த்தியை பிரார்த்தித்த ஆசீர்வாதம். ராமானுஜரின் திவ்ய திருவடிகளே சரணம்.